இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
மின்னல் இருமுறை ஒரே இடத்தில் தாக்கு பிடிக்காது என்பது மக்கள் நம்பிக்கைக்கு முரணானது. உண்மையில் பொருள்களை தாக்கும், அது உண்மை. பல நேரங்களில் ஜனங்களை கூட. தீவிர மின் புயலின் போது பல முறை இது அறிந்திருக்கிறார்கள். புயலின் போது உதாரணமாக நியூயார்க் பேரரசில் உள்ள மாநில கட்டிடமானது பதினைந்து நிமிடங்களுக்குள் பதினைந்து முறை தாக்குதலுக்கு உள்ளாகியது. சில நேரங்களில் ஒரே அடியாக ஒளிரும். உண்மையில் ஒரு ஒற்றை பிளாஷ் போன்ற தோற்றமளிக்கும் இது விரைவாக அடுத்தடுத்து ஒரே இடத்தில் முடிந்த அளவு நாற்பத்தி இரண்டு சிதறல்களை கொண்டு வீசும். ஆனால் அது ஒரு சில நிமிடத்தில் குறைவான பகுதிகளிலேயே நிகழ்த்தும். மின்னல் ஒரு மேகத்திலிருந்து மற்றொரு மேகம், இது மிகவும் பொதுவானது. மற்றொரு மேகங்களுக்கு இடையில் இருபது மைல்களுக்கு அப்பால் தாவக்கூடியது என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் மின்னல் மேகத்திலிருந்து மேகம் அல்லது மேகத்திலிருந்து தரைக்கு அல்லது தரையிலிருந்து மேகத்திற்கு நகரக்கூடியது. வானத்தை ஒளியூட்டக்கூடிய புத்திசாலித்தனமான கண்மூடித்தனமான பிளாஷை அது மிஞ்சிவிடும். மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்கில் இயேசு சொல்கிறார், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்று. அவருடைய வார்த்தைகள் இருந்த போதிலும் அவருடைய வருகை ரகசியமானது என்று சிலர் நம்புகின்றனர். சரி, உண்மைதான் என்ன? இப்போது எங்களுடன் இணையுங்கள் நண்பர்களே. கிறிஸ்துவின் வருகையை குறித்து உண்மையில் வேதம் என்ன சொல்கிறது என்று இப்போது நாம் பார்க்கலாம். அசாதாரணமான ஏதோ ஒன்று நடக்கிறது என்று ஜனங்கள் அறிவார்கள். இரண்டாயிரத்தி பத்தில் பியூ ஆராய்ச்சி குழு ஒரு ஆய்வு செய்தது. அந்த ஆய்வுகளில் அவர்கள் கண்டறிந்தது என்னவென்றால், அதாவது இரண்டாயிரத்தி ஐம்பதில் ஐம்பதில் சுமார் அறுபது சதவிகிதத்தினர் இயேசு வருவார் என்று நம்புவார்கள். அந்த அறுபது சதவிகிதத்தில் நாற்பது சதவிகிதம் பேர் முற்றிலும் உறுதியாக இருந்தனர். வட அமெரிக்காவில் இருபது சதவிகிதத்தின் பேர் நிச்சயம் அநேகமாக என்றும் நம்பினார். அதனால் தான் நாம் இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனத்தின் உச்சகட்டம் இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களை பற்றி இன்று பேச இருக்கிறோம். இது மிகவும் சுவாரஸ்யமானது. தானியேலின் புத்தகமானது வெளிப்படுத்தின விசேஷத்தில் பங்குள்ள புத்தகம் என்று நாம் கண்டுகொள்ளப் போகிறோம். எனவே நாம் இதை பார்க்கப் போகிறோம், விரிவாக அலசுவோம். தானியேல் பனிரெண்டாவது அதிகாரத்தை பாருங்கள். அவர் வசனம் நான்கில் சொல்கிறார், தானியேலாகிய நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து வைத்து இந்த புத்தகத்தை முத்திரை போடு என்று. அவர் பேசியதை பற்றி எந்த கேள்வியும் இல்லை. அவர் தொடர்ந்து அப்பொழுது அநேகர் இங்குமங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம் என்று சொல்கிறார். ஜனங்கள் விரைவாக இயங்குவதையும் விரைவாக வேகமாக ஓடுவதையும் நீங்கள் தவிர்த்துவிட முடியாது. ஜனங்கள் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு மிக விரைவாக செல்லக்கூடியது குதிரை அல்லவா? இதையொட்டி பார்க்கப்பட்ட மாற்றத்தை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. தேசிய புவியியல் மீண்டும் இரண்டாயிரத்தி ஆறில், இது ஒரு பழைய கட்டுரை என்று எனக்கு தெரியும், ஆனால் இன்றும் இதற்கு மதிப்பு இருக்கிறது. அது ஒரு பத்திரிகை இதழ். அதற்கு ஒரு மேற்கோள் இருக்கும். மனித வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஜனங்கள் தொலைதூர பயணங்களை மேற்கொள்கிறார்கள். அறிவு பெருத்திருக்கிறது.
இங்கே பெரிய ஹேட்ரான் முடுக்கிவிடப்பட்டது போன்ற ஒரு படம் இருக்கிறது. இது உலகிற்கு மிகப்பெரிய சோதனை. ஆம், மிகப்பெரிய சோதனை. இது உலகின் மிகப்பெரிய இயந்திரம். இது ஐநூறு அடி தரைக்கு அடியில் உள்ளது. பதினேழு மைல் சுரங்க பாதையும் தரைக்கு அடியில் ஜெனீவாவில் அமைந்துள்ளது. அனைத்து ஐரோப்பிய அரசாங்கங்களும் ஒன்று கூடி அவர்கள் பதிமூன்று மில்லியன் டாலர்களை போன்ற இயற்பியலை புரிந்து கொள்ள இந்த சோதனை கருவிகளைக் கொண்டு கட்டமைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த துகள்களை அதிக அளவில் வேகமாக அவைகள் நசுக்கப்படுவதால் அவர்கள் அதை முயற்சி செய்து கண்டுபிடித்து வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். வாழ்க்கை எப்படிப்பட்டது, அதன் அடிப்படை மையம் என்ன, வாழ்க்கையின் பொருள் என்ன? இப்போது உண்மையில் புனை பெயரோடு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை கடவுளின் துகள் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் இதற்கு முன் இதை கேட்டிருக்கிறீர்களா? எல்லாம் எங்கிருந்து வந்தன என்ற பதில்களை கண்டுபிடிக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். இது ஒரு தொழில்நுட்பம். ஜெனீவாவின் நிலத்திலிருந்து மட்டுமல்ல, ஆனால் வானத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் அறிவு அதிகரித்திருக்கிறது. நான் உண்மையில் ஒரு நூற்றாண்டை குறித்து சொல்ல வேண்டும். நீங்கள் சில மாற்றங்களை பார்க்கிறீர்கள். நம்ப முடியாத கண்டுபிடிப்புகள், மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள். வாகனங்கள், விமானங்கள், வானொலி, தொலைக்காட்சி, ஸ்மார்ட் போன், கணினிகள். இன்றைய இளைஞர்களால் ஸ்மார்ட் போன் இல்லாத உலகை கற்பனை கூட செய்ய முடியாது. அது அது உங்களுக்கும் தெரியும் என்று நான் நம்புகிறேன். கேரனும் நானும் ஒரு வாடகை கார் வைத்திருந்தோம். ஆனால் அது மிகவும் புத்தம் புதியது. நான் மூன்று முறை அதை எப்படி இயக்க வேண்டும் என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்து தோற்றேன். நான் காரை பெற்றவுடன் அதில் உட்கார்ந்தேன். அதில் உட்கார்ந்தவுடன், ஓ, ரொம்ப அழகாக இருக்கிறது, மிக குறைந்த மைலேஜ், சாவியை பயன்படுத்த வேண்டாம், பொத்தானை அழுத்தினால் போதும் என்று நினைத்தேன். ஏனென்றால் அந்த சாவி என் பாக்கெட்டில் இருந்தது. நான் சாவியை எங்கு வைத்தேன் என்று தொடர்ந்து தேட முயற்சித்தேன். காரை திறக்க சாவியை எடுக்க முயற்சி செய்தேன். ஆனால் அதற்கு சாவி தேவையில்லை என்பதால் அது தானாகவே திறந்து கொண்டது. அபாரமான ஆற்றல். நான் என்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தேன். நான் இதை பார்த்து கொண்டே இருக்கும்போது கடைசியாக கேரன் புரிந்து கொண்டாள். அவள் காரின் கைப்பிடியை திருப்பினால் அது சத்தம் போடுவது போன்று இருந்தது. நான் மனிதன் எதையாவது எடுத்து வர விரும்பினேன். ஆனால் இரைச்சல் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. இவளோ கைப்பிடியை திருப்பி விடுங்கள் என்றாள். அது என்னை கஷ்டப்படுத்தி விட்டது. சாதாரண விஷயங்கள் மாறிப்போனது. அப்போஸ்தலன் பவுலுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் இருந்திருந்தால் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு பிசாசு பிடித்திருக்கிறது என்று நினைத்து விடுவார்கள். பவுல் சொல்லுவார், என் சுருள்களில் நாம் அதை கண்டுபிடிப்போம், நான் அதை கூகுள் செய்கிறேன் என்று. <laughs> அனைத்தும் மாறிவிட்டது. சமீபத்தில் மிகப்பெரிய ஆதாரமாக கிறிஸ்துவின் வருகை உலகளாவிய சுவிசேஷமாக இருப்பதால் எனக்கு இன்னொரு விஷயம் புரிகிறது. மத்தேயு இருபத்தி நான்கு வசனம் பதினான்கு என்று நினைக்கிறேன். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று உண்மையில் என்னை நம்ப வைக்கும் சக்தி வாய்ந்த தீர்க்க தரிசனங்களில் ஒன்று. இயேசு சொல்கிறார் மிகவும் தெளிவாக, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். பின்பு அவர் அப்போது அது முடிவுக்கு வரும் என்று சொல்கிறார். வரக்கூடும் என்று சொல்லவில்லை, வர முடியும், ஒருவேளை வரலாம் என்றோ அவர் சொல்லவில்லை. மிகவும் உறுதியாக முடிவு வரும் என்று சொல்கிறார். சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும், ஒரு பெரிய உலகளாவிய மறுமலர்ச்சி, அனைவருக்கும் நம்பிக்கை உண்டாகும் என்று சொல்லவில்லை. அவர் சாட்சியாக கூறினார், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். அந்த வாய்ப்பை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது தெரியும், ஆனால் முடிவு வரும். அனைத்து உலகிற்கும் சுவிசேஷம் சென்றடைந்து விட்டதா? கடந்த இரண்டு நாட்களாக சீனாவிற்கு எங்களை திரும்ப அழைக்க அழைப்பு வந்தது. அற்புத சத்தியங்கள் மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தன. நாங்கள் ஒன்று கூடினோம். முதலில் முடியவில்லை என்றாலும் சீனாவில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட கூட்டங்கள் முழுவதிலும் பிரசங்கிக்க ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கிறிஸ்தவ அமைப்பு ஒன்று அழைப்பு விடுத்தது. அது சுகமாக இருந்தது. அதன் பின்னர் அவர்கள் நேர்த்தியான விஷயமாக அந்த பிரதிகளை எடுத்து தொடர்ந்து பெருக்கிக் கொண்டு வந்தார்கள். எங்கள் தலைமையகத்திலிருந்து நீங்கள் திரும்பி வர முடியுமா என்ற அழைப்பு வந்தது என்று கேட்டார்கள். எனவே சுவிசேஷம் இப்படித்தான் இப்பொழுது செயற்கைக்கோள் இருக்கிறது. கேரனும் நானும் அடுத்த மாதம் நியூ கினியாவிற்கு செல்கிறோம். அங்கே அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு ஒரு லட்சம் பேர் வருவார்கள் என்றார்கள். நாங்கள் நியூ கினியாவிற்கு செல்கிறோம். ஆஸ்திரேலியாவில் இருந்தோம். வெளியில் சென்று ஊழியம் செய்கிற ஆயிரக்கணக்கான மிஷனரிகளில் ஒருவனாக நான் இருந்தேன். இயேசுவின் நற்செய்தி உலகம் முழுவதும் பரவ வேண்டும். மத்திய கிழக்குக்கு பரவியது. ஆன்லைன் பார்க்கும் மக்கள் மூலமாக மத்திய கிழக்கிலிருந்து அற்புதமான மின்னஞ்சல்களை பெறுகிறோம். மக்கள் தேடி வருகிறார்கள். சுவிசேஷம் சொல்லப்படுகிறது, மிஷனரிகள் போகிறார்கள். அப்பொழுது இயேசு அப்போது முடிவு வரும் என்றார். நான் நினைக்கிறேன் முழுமையான நிறைவு இந்த தலைமுறையில்தான் என்று. நான் இப்பொழுது இந்த இடத்திலேயே நிறுத்திக் கொண்டு நம் ஆய்வுக்கு மிக முக்கியமான பகுதியாக இதை கொண்டு செல்வோம். நான் கிறிஸ்துவின் வருகையை பற்றிய அடையாளங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அவர் எப்படி வருகிறார் என்பது குறித்து, எப்படி வரப்போகிறார் என்பது குறித்து பேசப் போகிறேன். அதில் குழப்பம் இருக்கிறது. எப்படி வரப்போகிறார் என்பதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் பரலோகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். மெசையா முதன்முறையாக வந்தபோது எப்படி அவர் வருவார் என்று அப்போஸ்தலர்கள் தவறாக புரிந்து கொண்டார்களா? அவர்கள் பரலோகத்தில் இருப்பார்கள், ஆனால் தவறாக புரிந்து கொண்டார்கள். மெஸ்ஸியா வரும்போது ராஜாவாகிய தாவீது போன்று வெள்ளை குதிரையில் வரப்போகிறார், சிம்சோன் போன்ற ரோமர்கள் அனைவரையும் அழிக்கப் போகிறார், அவர்கள் சாலமோன் போன்ற ஒரு உலக பேரரசராக இருக்கப் போகிறார் என்று நினைத்தார்கள். இப்படியாக அவர்களுக்கு அனைத்து சிறந்த மகிமையான புகழ்பெற்ற போதனைகள் இருந்தது. மெஸ்ஸியா வந்ததும் அவர்கள் இயேசுவிடம் வந்து நீர் இல்லை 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 என்றார்கள். பிசாசு இந்த தேவாலயத்துக்கு அதே காரியத்தை செய்கிறான். நல்லவர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள், அதனால் அவரை வரவேற்பதற்கு ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அநேக கிறிஸ்தவர்கள், அநேக யூதர்கள் அவர் முதன்முறையாக வந்தபோது அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்கள் அவரை பார்த்து, நீர் நசரேயனா, நீர் யார், நசரேயத்தில் தீர்க்கதரிசி இல்லையா என்று கேட்டார்கள். அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். தன்னை பலி கொடுக்க வந்தவரை தவறாக புரிந்து கொண்டார்கள். இப்போதும் அநேக தவறுகள் இருக்கின்றன. முக்கியமாக மூன்று காட்சிகள் இருக்கின்றன. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கும் போது ஒரு குழுவினர், அதாவது ஃபெடரிஸ்ட், அவர்கள் கடைசி காலத்தை குறித்து ஏற்கனவே அறிந்தவர்கள். அவர்கள் அனைத்து வெளிப்பாடுகளும் கிபி நூறில் நிறைவேறியது என்று நம்புகிறவர்கள். நீரோ ஆன்டி கிரைஸ்ட் என்று அவர்கள் நினைப்பவர்கள்.
நல்ல மக்கள், எனக்கு மேலான கருத்து வேறுபாடு இருக்கிறது. உங்களுக்கு எதிர்காலம் உண்டு. எதிர்காலவாதிகள் இந்த பதிப்பை பிரபலப்படுத்தியவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் அவர்கள் விட்டுச் சென்ற இந்த சூழ்நிலைக்கு பின்னால் முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது என்று யோவான் சொன்னபோது எதிர்காலம் அவ்வளவுதான் என்றிருந்தது. அவர்கள் வரலாற்றாசிரியர்களை அழைக்கிறார்கள். நான் நிறுவனத்தில் இருக்கிறேன். அது பழைய பார்வையாக இருக்கிறது. வழக்கமான அளவிற்கு மிகவும் பிரபலமானதல்ல. ஆனால் புரொட்டஸ்டன்ட் சீர்திருத்தவாதிகள் நம்புகிறது அது வெளிப்படுத்தின விசேஷம் பனோரமா வரலாற்று உள்ளடக்கிய பொருள் என்று நம்புகிறார்கள். முதல் வருகையிலிருந்து இரண்டாம் வருகைக்கு நீங்கள் தேவாலயத்தின் வரலாற்றை, அந்த எல்லையை கண்காணிக்க முடியும். நீங்கள் எதிர்காலத்திற்கான பார்வையை கொண்டிருக்கிறீர்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மிகவும் கவனமாக கேளுங்கள். முன்னறிவித்த அளவுக்கு இல்லை மற்றும் வரலாற்று பார்வை. எதிர்கால பார்வையோ மிகவும் புதிய பார்வை. அது உண்மையிலேயே ஹாலன்சிஸ் புத்தகம் மூலம் புகழ் பெற்றது. பெரிய கிரகபூமி என்கிற புத்தகத்தை நினைவில் வைத்திருப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த புத்தகத்தில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு தேசமாக இஸ்ராயல் உருவாக்கப்பட்டது. நைன்டீன் எயிட்டி ஒனில் ரகசிய ஆரவாரம் உண்டாகும். ஏழு ஆண்டுகள் கழித்து ஏழு வருஷ உபதிரவத்திற்கு பின் இயேசுவின் வருகை நைன்டீன் எயிட்டி எயிட்டில் வரும் என்று எழுதப்பட்டிருந்தது. அவர் இன்னும் புத்தகங்களை விற்பனை செய்கிறார். ஆனாலும் அது மிகவும் அப்பொழுது புகழ் பெற்றது. நான் என்ன எடுத்துக்கொண்டால் இயேசு வருவதற்கு முன் உபதிரவம் வரும் என்று நம்புகிற குழுவுடன் இருக்கிறேன். இன்னொரு குழு நம்புகிறது உபதிரவம் வருவதற்கு முன் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று. வேதம் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது என்று நான் நினைக்கவில்லை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இங்கே வேத வசனத்தை கொடுக்க நான் வருகிறேன். நீங்கள் உடன்படுவீர்கள் என்றால் நாம் இன்னமும் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் மதிக்கவும் முடியும். நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். நாம் ஏற்கக்கூடியதாக இருந்தாலும் இன்னமும் உடன்பட முடியும், இல்லையா? இயேசு அமைதியாக வருவாரா? வேதம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். மேலும் அது நமக்கு சொல்கிறது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலில் எழுந்திருப்பார்கள் என்று. எக்கால சத்தம் எரேமியா இருபத்தி ஐந்து முப்பதில் வாசிக்கிறோம். அதில் அவர்களுக்கு விரோதமாக இந்த வார்த்தைகளை எல்லாம் தீர்க்க தரிசனமாக உரைத்து அவர்களை நோக்கி, கர்த்தர் உயரத்திலிருந்து கர்ஜித்து தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து அவர் தம்முடைய சத்தத்தை காட்டி. இயேசுவின் வருகை மிகவும் உரத்த சத்த நிகழ்வாக இருக்கும். நீங்கள் சங்கீதம் ஐம்பதில் வாசிக்கலாம். இந்த ஒன்று மட்டும் இருந்தால் அது அழகாக நம்பலாம். அதில் சொல்கிறார், நம்முடைய தேவன் வருவார், அவர் நிச்சயம் மௌனமாகிறார் என்கிறார். அவருக்கு முன் அக்னி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிப்பாயிருக்கும். அது ஒரு பெரிய காலநிலை நிகழ்வு. மற்றும் சிலர் இப்படி நினைக்கலாம், வேதம் அவர் திருடன் போல் வருவார் என்று சொல்கிறதே என்று கேட்கலாம். நான் அப்படி நினைக்கவில்லை. நீங்கள் வேதத்தில் வாசிக்கலாம். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் கூறுகிறது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம் என்று கூறுகிறார். பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். மீண்டும் ஒரு சத்தம் உண்டாகும், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம் என்று கூறுகிறார்.
திருடனைப் போல் வருகின்ற அந்த நாளில் என்ன நடக்கும்? கவனியுங்கள். உங்களுக்கு எவ்வளவு சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பரம்பரை கிறிஸ்தவன் இல்லை. நான் ஒரு திருடனாக இருந்தேன். வீடுகளில் உடைத்து திருடுவேன். சரியாக புளோரிடாவில். உண்மையில் நான் தென் புளோரிடாவில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நீங்கள் அருகில் இல்லை, நானும் உங்களிடம் திருடவில்லை. நான் எந்த ஒரு குறிப்பையும் கொடுத்ததில்லை உங்களுக்கு ஒன்றை தெரியப்படுத்துவதற்காக வருகிறேன் என்று. அது ஒரு ஆச்சரியம். அதனால் தான் இயேசு சொல்கிறார், அது ஜனங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் என்று. ஆனால் அவர் வரும்போது அவர்கள். நண்பர்களே, இன்றைய விளக்க காட்சிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பப் போகிறோம். அதுவரை எங்கும் செல்ல வேண்டாம். கடின உழைப்பால் பாதிக்கப்பட்ட இந்த உலகத்திலிருந்து விடுதலை பெற்று இனி வேதனையும் துக்கமும் இல்லாத உலகில் நீங்கள் வாழ எப்போதாவது விரும்பியிருக்கிறீர்களா? நிச்சயமாக இயேசு மீண்டும் வருகிறார். விசேஷமாக விளக்கப்பட்ட இந்த ஆதாரத்தை உங்களுக்கு நாங்கள் வழங்க விரும்புகின்றோம். வேத வசனங்களால் நிறைந்த உன்னத விடுதலை என்று அழைக்கப்படும் இந்த வளமானது கள்ள கிறிஸ்துவால் ஏமாற்றப்படுவதை தவிர்ப்பது எப்படி என்று இந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் எவ்வாறு தயாராக இருக்க முடியும் என்று இயேசுவின் இரண்டாவது வருகையை விஞ்ஞானத்தில் விளக்குகிறது. இலவச நகலை பெற உங்கள் திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழைக்கவும். சலுகை எண் மூன்று பூஜ்ஜியம் எட்டை குறிப்பிடவும். இணையதள முகவரியை பார்வையிடவும். இந்த வளத்தை படித்த பிறகு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்பி தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை கேட்டு அறியலாம். அவர் திரும்பி வரும்போது இயேசுவை பார்க்கப் போகிறவர் யார்? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு மட்டுமே மறைந்து போவார்கள். சொல்வதை கேளுங்கள். நான் பல வசனங்களை கொடுக்க முடியும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பது. அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அவர்கள் அவரது வருகையை காணப்போகிறார்கள். மிகுந்த வல்லமை, மிகுந்த மகிமை உண்டாயிருக்கும். ஞானமான சிறப்பு என்று அர்த்தம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஏழு. இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். அவர் வரும்போது இயேசுவோடு கூட யாரெல்லாம் இருப்பார்கள்? அவர் தனியாக வரமாட்டார். மனுஷகுமாரன் தனது வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வருவார் என்று வேதம் சொல்கிறது. அவரின் மகிமை அது எவ்வளவு? எல்லா பரிசுத்த தேவதூதர்களும் அவருடன் இருப்பார்கள். எத்தனை தேவதூதர்கள் இருப்பார்கள்? நாம் ஒரு நிமிஷம் அதை பற்றி யோசிக்கலாம். நம் எல்லாரையும் பாதுகாக்க தேவதூதர்கள் இருக்கிறார்கள். வேதம் சொல்கிறது. அதில் இயேசு குழந்தைகளை பற்றி பேசுகிறார். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று சொல்கிறார். உலகில் ஏழு பில்லியன் மக்கள். தேவதூதர்கள் ஜனங்களை மட்டும் பார்த்துக் கொண்டிருக்கவில்லை, தங்கள் வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பணிவிடை ஆவிகள், அவர்கள் தேவனின் சேனைகள், தனிப்பட்ட ஆளுமை கொண்ட மிக உண்மையான படைப்புகள். அவர்களில் பில்லியன்கள். இப்போது அவர்களில் ஒரு தேவதூதன் தேவனிடமிருந்து இறங்கி வந்தான் என்று ராஜாவாகிய எசேக்கியாவின் நாட்களில் பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு ஆசாரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான்.
இயேசுவின் கல்லறைக்கு காவலில் வைக்கப்பட்ட தேவதூதர்கள், மன்னிக்கவும், தேவதூதர்கள் உயிர் தெழுதலில் இயேசுவினுடைய கல்லறைக்கு வந்தபோது மேலிறங்கி இறங்கி வந்த அந்த தேவதூதரின் மகிமையினால் கல்லறைக்கு காவலில் வைக்கப்பட்ட ரோம வீரர்கள் மிகவும் பயந்து போனார்கள் பயந்து போனார்கள். ஒரு தேவதூதன். பல்லாயிரக்கணக்கான தேவதூதர்களின் சேனைகளாக பரலோகம் நிறைந்திருப்பதை கற்பனை செய்ய முடிகிறதா? பின்னால் எதையோ விட்டு விலகுகிறோம் என்று அவர் சொல்லவில்லை, அனைத்து தேவதூதர்களும் என்று சொல்லியிருக்கிறார். நம் ரட்சிப்பில் எல்லா தேவதூதர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்மை மீட்பதில் மிகவும் அக்கறையுள்ளவர்களாயிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரட்சிக்கப்படுவதில் ஒரு பெரும் பங்கை வகிக்கிறவர்கள். கர்த்தருடைய மகிமையின் பிரகாசம் என்னவென்றால், இந்த தேவதூதர்கள் எல்லாரும் ஆயத்தமில்லாதவர்களை என்ன செய்யப் போகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போதும் அப்படியாகும். மேலும் திரும்ப இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஏழு எட்டு, இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் வசனம் எட்டில் வாசிக்கலாம். கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகின்ற அக்னியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். துன்மார்கன் அவரது வருகையின் பிரகாசத்தினால் அழிக்கப்படுவான். நீங்கள் ஒரு நல்ல வெயில் நாளில் களத்தை விட்டு வெளியேறும்போது எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் ஒரு கல்லை எடுத்து திரும்பி பார்க்கும்போது இந்த எல்லா காரியங்களும் இருட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும். இரவில் நீங்கள் வெளியே அவைகளுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும்போது அனைத்து அந்து பூச்சிகளும் வெளிச்சத்திற்கு வரும். இரண்டு வகையான பூச்சிகளை கண்டிருப்பீர்கள். வெளிச்சத்தை கண்டால் ஓடும் கரப்பான் பூச்சிகள், வெளிச்சத்தை கண்டு ஓடி வரும் அந்த பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள். இதுதான் இயேசு வருகையில் நடக்கப் போகிற காரியம். நீங்கள் பட்டாம்பூச்சிகளா கரப்பான் பூச்சிகளா? அதனால் வாழ்க்கையில் ஆண்டவர் இல்லை என்றால் அவர் வருகையில் பயப்படப் போகிறீர்கள். ஆனால் ஆண்டவரை நேசிக்கிறீர்கள் என்றால் அவரது வருகை நமக்கு ஆசீர்வாதமாக, நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியமாக இருக்கும். நீங்கள் சுயநலத்துடன் பாவியாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அது உங்களை பயமுறுத்தும். அது நடக்கும். சமாதானமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் உங்களை அழிவுக்கு நடத்திச் செல்கிறீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு சமாதானத்தை தர விரும்ப மாட்டார். அவரிடம் வரும் வரை சமாதானம் இருக்காது. அவர் வரும்போது அவருடைய பிரகாசம் அவர்களை அழித்துவிடும். ஆதலால் இயேசுவின் வருகையின் போது மரித்துப்போன நீதிமான்களுக்கு என்ன நடக்கும்? முதலில் மரித்துப்போன நீதிமான்களிலிருந்து தொடங்குவோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்தில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள். அந்த சத்தம் ரகசிய சத்தமாக இருக்குமா? இந்த கட்டத்தில் இயேசுவின் வருகையின் போது உயிருடன் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கும்? வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எழுப்பப்பட போகிறவர்களுக்கும் என்னால் சொல்ல முடியும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்திருந்தால் முதலாவதாக எழுந்திருப்பீர்கள். சிலர் இயேசு கிறிஸ்து வரும்போது உயிருடன் இருப்போம் என்று நம்புகிறார்கள். வுடி அலன் ஒருமுறை சொன்னார், மரணம் நடக்கும்போது நான் அங்கு இருக்க விரும்பவில்லை என்று.
நம்மில் பெரும்பாலோர் ஆண்டவரின் பிரசன்னத்தில் வாழ்கிறோம். நாம் உயிருடன் இருக்க விரும்புகிறோம். ஆகவே உயிருடன் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? கிறிஸ்துவுக்குள் மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நிமிஷத்திலே மறுரூபமாக்கப்படுவார்கள். அழிவில்லாதது என்றால் அது நம் சரீரம் அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவுமாகிய இது சாவாமையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என நமக்கு சொல்கிறது. மக்கி அழிந்து போய் மடிந்து போகும். பாவம் செய்வதற்கு முன் ஆதாமும் ஏவாளும் பெற்றிருந்த சரீரம் போன்று அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவுமாகிய இது சாவாமையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போவோம். நாம் எந்த திசையில் செல்லப் போகிறோம்? எடுத்துக்கொள்ளப்படுவதை பற்றி பேசுகிறது. பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடையே ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவோம். எனவே அவர் அடுத்த முறை வரும்போது இயேசுவின் பாதம் பூமியில் படாது. நாம் அவரை சந்திப்போம். இப்படித்தான் நடக்கும் என்று கிறிஸ்து சொல்கிறார். அவர் சொல்லி இருக்கிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். பரலோகத்தில் நீங்களும் இருப்பீர்கள். சரியா? ஆண்டவரின் வருகை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத்தின்படியான தனிப்பட்ட காணக்கூடிய கேட்கக்கூடிய சரீர பரிகாரம், ஜீவன், ஜீவாதாரமான மகிமை வாய்ந்த காலநிலை, பூகம்பம். இயேசுவின் வருகையின் போது ஒவ்வொரு உணர்வும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் யாருக்கும் எதையும் சொல்லி உரையாடப் போவதில்லை. உங்களுக்கு புரிந்ததா? இயேசு தேவதூதர்கள் அனைவரோடும் கூட உங்களிடம் வந்தாரா? நான் அதை தவறவிட்டேன். சில விமானங்கள் கீழே இறங்குவதையும் கார்கள் சாலையிலிருந்து இறங்குகிறதையும் கவனித்தேன். ஆனால் நான் விழித்தபோது என் அருகில் இருக்கும் படுக்கையில் ஒரு மடிப்புள்ள துணி மட்டும் இருந்தது. அது என் மனைவியுடையது. நான் நன்றி கெட்டவனாக இருப்பேன் என்று நினைக்கவில்லை. ஆனால் எனக்கு எனக்கு தெரிந்தவர்கள், எனக்கு நன்கு தெரிந்தவர்கள் இயேசு வரும்போது தயாராக இல்லை என்றால் அது பெரிய ஒப்பந்தம் இல்லை. என் மனைவி, அவர் கிறிஸ்தவர், அவர் விசுவாசி, அவர் மறைந்து விட்டால் நான் மோசமாக சோர்ந்து போவேன். உபத்திரவத்தின் வழியாக செல்ல வேண்டும். அது உண்மை என்று எனக்கு தெரியும். இப்போது அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும் என்று உங்களில் எத்தனை பேர் யோசிக்கிறீர்கள்? நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆகவேதான் அவரது வருகையை குறித்து புரிந்து கொள்ளாதது ஒரு ஆபத்தான விஷயம். இன்னொரு காரணம் என்னவென்றால், பிசாசுக்கள் அநேக ஆர்ப்பாட்டங்களை செய்யும். இரண்டாம் வருகையை குறித்து இயேசு எப்படிப்பட்ட நிச்சயத்துடன் எச்சரிக்கிறார்? நீங்கள் மத்தேயு பதினொன்றை வாசிக்கும் போதே முதல் விஷயம் சொல்கிறார். என்னை மன்னிக்கவும், மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்கிறார். அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று சொல்கிறார். ஜிம் ஜோன்ஸுடன் ஜோன்ஸ் நகரிலிருந்து ஞானஸ்நானம் பெற்ற ஒரு இளம் பெண் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா வழிகளிலும் பக்கவாட்டு வழியிலிருந்தும் தப்பியவர். மெத்தடிஸ்ட் பிரசங்கியராக தன் ஊழியத்தை ஆரம்பித்தவர். நல்ல ஆலயம், பைபிளிலிருந்து தான் பிரசங்கிப்பார். ஆனால் அவர் ஒரு பொய்யன். கவனியுங்கள், அவர் சொன்னார் தான் கிறிஸ்து என்று.
பொய் கிறிஸ்துக்கள் எழுப்புவார்கள் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். அவர்களும் அற்புதங்களை செய்வார்கள். அதனால் யார் உண்மையானவர், யார் உண்மையற்றவர்? பிசாசுக்கள் அற்புதங்களை செய்யுமா? அவனால் முடியும். அதை குறித்து பேசுவோம். சாத்தியமாகிறதால் அவைகள் நம்மை ஏமாற்றுவதற்கு இதை செய்யும். வேறு வார்த்தைகளில் சொல்வதென்றால் வேதம் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கடைசி நாட்களில் பிசாசுகள் சக்தி வாய்ந்த ஏமாற்றங்களை நமக்கு கொண்டு வரப்போகிறது. வெள்ளை மார்ஷல் ஆப்பிள். இந்த மோசமான குழப்பங்களை முப்பத்தி ஒன்பது பேர் நம்புகிறார்கள். அவர் கிறிஸ்துவின் மறுபிறப்பு என்றும் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டியது அவசியம், அதனால் அவர்கள் ஹேலைக்கு பின்னால் நாம் வானத்துக்கு இழுத்துக் கொள்ளப்படுவோம் என்று நம்ப பண்ணுகிறவர்கள். பாட் காமெட். அவர்கள் இந்த கொடிய ஹேல் சொல்வதை எடுத்துக்கொண்டதினால் முப்பத்தி ஒன்பது பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு கடவுள் நட்சத்திரங்கள் மூலம் செய்தி அனுப்பியதாக சொன்னார்கள். கடவுள் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கலாம், ஆனால் அது கிறிஸ்து இல்லை. கடைசி நாட்களில் நீதிமான்கள் வஞ்சிக்கப்படுவதிலிருந்து தப்ப முடியுமா? ஏசாயா எட்டு இருபது. அதனால்தான் நீங்கள் வேதத்தை அறிந்திருக்க விரும்புகிறோம். நீங்கள் குறிப்புகள் எடுக்கலாம். வேதம் சொல்கிறது வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும் என்று. வேதத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் இந்த வார்த்தையின்படி அவர்கள் பேசாவிட்டால் அது அவர்களுக்கு ஒளி இல்லை என்று அர்த்தம். நீங்கள் இதை தெரிந்து கொண்டால் வேதத்திலிருந்து எல்லாவற்றையும் அளந்துவிட முடியும். தேடுங்கள், அப்போது கண்டடைவீர்கள் என்று சொல்கிறார். இயேசு திரும்ப வரும்போது பொல்லாதவர்கள் என்ன சொல்வார்கள்? பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் இழந்து போனதை குறித்து பேசுவார்கள். பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மீது வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். நான் உங்களிடம் சொன்னேன், மீண்டுமாக இரண்டு வகை ஜனங்கள். நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்கள், அவருடைய இருதயத்தில் இருக்கிறீர்கள். அவரை எதிர்த்து நிற்கிறவர்கள் அவருடைய சத்துருக்களாக இருப்பார்கள். அவர்கள் தேவனின் அன்பையோ ஆட்டுக்குட்டியானவரின் கோபத்தையோ பெற்றிருப்பார்கள். அவரை என் ஆண்டவராகவும் என் மீட்பராகவும் இருக்க விரும்புகிறேன், சத்ருவாக அல்ல. இயேசுவின் இரண்டாம் வருகைக்கான பிரதான காரணம் என்ன? இழந்து போனதை தேட வந்தாரா? இல்லை, தமக்கு சொந்தமானவர்களை மீட்க வந்தார். யோவான் பதினான்கு மூன்று, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்வேன், உங்களை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடனே தேவனாயிருப்பார். நாம் அவருடைய முகத்தை பார்ப்போம். நீங்கள் கற்பனை செய்கிறீர்களா? இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். எப்படிப்பட்ட பாக்கியம்! நாம் முகமுகமாய் பார்க்கும் பாக்கியம் எப்படியாயிருக்கும்? நண்பர்களே, ஆண்டவர் வெளிப்படுத்துதலோடு அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்கு கொடிய நாட்கள் முன்னால் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறார். உபத்திரவம் உண்டு என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் வரப்போகிறார், நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று நம்புகிறேன். ஆனால் உபத்திரவத்திற்கு முன்பே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நோவாவை ஆண்டவர் ஜல பிரளயத்திலிருந்து காப்பாற்றினாரா? புயல் காற்றிலிருந்தா? தேவன் தம் மக்களை உபத்திரவத்திலிருந்து அதன் வழியாக கடந்து போவதிலிருந்து விடுவிப்பாரா? ஆண்டவர் யோசேப்பை சோதனைகளிலிருந்து அதன் வழியாக காப்பாற்றினாரா? யோபுவின் கதை என்ன? அவரை சோதனைகளிலிருந்து காப்பாற்றினாரா? அதன் வழியாக காப்பாற்றினாரா? மிகுந்த உபத்திரவத்திலே நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம் என்று பவுல் சொல்லவில்லை.
கரை நிறை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு அவர் வருகிறார். நீங்கள் கரை திரை முதலானவைகளை சூடான இரும்பு மற்றும் சூடான நீருடன் கழுவி விடுகிறீர்கள். தேவாலயம் எந்தவிதமான பரிசுத்தமும் பிழையற்றதுமான காரியத்தின் வழியாக செல்லப் போவதில்லை. பெரிய இருள் மூடும் காலம் உண்டாகப் போகிறது. நடு ராத்திரியிலேயே அழுகையின் சத்தம் உண்டாகும் என்று இயேசு சொல்கிறார். இதோ மணவாளன் வருகிறார், அதனால் உபத்திரவ காலம் வரப்போகிறது. நான் அதை பற்றி கவலைப்படப் போவதில்லை. அது ஏன் என்று தெரியுமா? அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான தேவனை உங்களுக்கு தாபரமாக கொண்டால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவர் நமக்கு அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். சில கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எல்லைகளின் வரலாற்றில் மிகப்பெரிய நிகழ்வு இது. உங்களுக்கு தெரியும், எனக்கு வரலாறு பிடிக்கும். கடலை கடந்து போன கிறிஸ்டபர் கொலம்பஸை பற்றி படித்து கேள்விப்பட்டது ஞாபகம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவர் வெளியேற ஆரம்பித்து சொல்கிறார், நம்மை ஒரு புது வழியில் ஆண்டவர் மூடப்போகிறார் என்று. போர்த்துகீசிய ஸ்பெயின் ஸ்தலத்திலிருந்து வந்த ஆய்வாளர்கள் யாரும் அட்லாண்டிக் கடலுக்குள் செல்லவில்லை. அவர்கள் வதந்திகள் பரப்பினார்கள். வலு சர்ப்பங்கள் இருக்கும் என்றார்கள். பயங்கரமான கதைகள் சொல்லப்பட்டது. மேலும் அவர் சொன்னார், நம் நோக்கம் இதை கண்டுபிடிக்கும் வரை மேற்கு நோக்கி பயணிக்கப் போகிறோம் என்று. இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் அந்த மாலுமிகள் கலக்கத்திற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் கொலம்பஸ், அவருடைய நாட்குறிப்பில் நான் படித்தேன், அவர் நிறைய அவர் நிறைய ஜபம் செய்திருக்கிறார். இறுதியாக மாலுமிகளிடம் மூன்று நாட்கள் கொடுங்கள் என்றார். பூமி தென்படவில்லை என்றால் திரும்புவோம் என்றார். நீங்கள் கற்பனை செய்து பார்த்தீர்களா? அந்த நாளில் அவர்கள் அறிகுறிகளை காணத் தொடங்கினர். பின்வாங்கும் சமயத்தில் நீரில் தேங்காய்கள் மிதந்து கொண்டு வருவதை பார்த்தார்கள். சில வகையான தாவரங்கள் தண்ணீரில் மாற்றம், நீர் நிறம் மற்றும் உப்பு நீர் மாறத் தொடங்கியது. அவர்கள் ஒலி எழுப்பிய போது கவனித்தனர், அங்கு ஆழமாக ஒலித்தது. பாடல் பறவைகள் பறந்து வந்தன. அவர்கள் நிலத்தை காணவில்லை. ஆனால் அவர்கள் கரையை நெருங்கிக் கொண்டிருந்ததை கண்டார்கள். அவர்கள் அனைவரும் கண்ட அடையாளம் அறிகுறிகளாய் ஊக்கமடைந்தார்கள். மூன்றாம் நாள் இறுதியில் இரவில் தூரத்தில் இருந்து கொண்டிருந்த நெருப்பை கண்டார்கள். அடுத்த நாள் காலை அவர்கள் நிலத்தில் இறங்கினார்கள். நண்பர்களே, நாம் அடையாளங்களை பார்க்கிறோம். இயேசு வரவிருக்கிறார். நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எப்படி?
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.